ஆண்டாள் வாஸ்து குழுமத்தைச் சேர்ந்த வேத வாஸ்து பிச்சுமணி சம்பத். அடியார்கள் வாழ, அரங்கன் நகர் வாழ, சடகோபந்தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய கோவில் வந்து திருமணம். ஊர் பேர் திருமணம். காலப்போக்கில் அது வந்து சித்துக்காடு அப்படின்னு மாறிப்போச்சு. இங்கே ரெண்டு கோயில்கள் உண்டு. அதாவது வைணவமும் சைவமும் ரொம்ப இந்து மதத்திற்கு எப்படி அடிப்படையாக இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 900 வருஷத்துக்கு பழமை வாய்ந்த கோயில்கள் இரண்டுமே. சுந்தரராஜ பெருமாள், சுந்தரவல்லி தாயார் பெருமாள் கோயில், அதுக்கு கொஞ்சம் முன்னால் வந்து தாத்தீஸ்வரர் ஈஸ்வரன் கோயில். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்கள். சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு ரம்யமான அழகு பொருந்திய கோயில் அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு கோயிலையும் சொல்லலாம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து சித்துக்காடு அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். சித்தர்கள் வாழ்ந்த காடு. ஆக்சுவலாக அந்த ஊர் பேர் வந்து இன்றைக்கி வந்து திருமணம்னு போர்டில் எழுதியிருப்பா. ஆனால் நிறைய பேருக்கு சித்துக்காடுன்னு சொன்னால் தெரியும். இது ஏன் அந்த பேர் வந்தது அப்படின்னா சித்தர்கள் வாழ்ந்ததால். ஆனால் ஈஸ்வரனே வந்து இங்கே ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இங்கே வந்து காட்சி அளித்து எல்லாரையும் அருளை வழங்கினார் அப்படின்றது தான் இந்த திருமன்றமாக இருந்த திருமணம் அப்படின்ற ஒரு ஊர் இன்றைக்கி ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஊராக இருக்குது. ஆக்சுவலாக இந்த கோயில் வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாள். சுவாதியில் இங்கே பெருமாளுக்கும் சரி ஈஸ்வரனுக்கும் சரி திருமஞ்சனம் உண்டு. அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். சுவாதி நட்சத்திரம் இருக்குவா எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இந்த கோயில் குறித்து நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், திருமண அதாவது சுவாதி நட்சத்திரத்துக்கான கோயில் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது ஆக்சுவலாக திருமணத்திற்கான ஒரு கோயில். கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப காலமாக தள்ளி போயிட்டுருக்கு. வந்து பார்க்குறாங்க, ஆனால் பட் எதுவும் சொல்லாமல் போயிடுறாங்க. வந்து பார்த்துட்டு சில பல காரணங்களுக்காக நமக்கு வந்து ஏதோ தள்ளி போகிறது அப்படின்னா இந்த கோயில் நான் சொல்லக்கூடிய ரெண்டு கோயிலுமே பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோயில், சிவன் பெருமாள் கோயில், சுந்தரராஜ பெருமாள், சுந்தரவல்லி தாயார். இந்த கோயிலுடைய சிறப்பு முதல்ல நான் பெருமாள் கோயிலை பற்றி சொல்லிடுறேன். இங்கே கிட்டத்தட்ட 14 நரசிம்மருடைய தூணில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும்.
ஆண்டாளுடைய சன்னதி உண்டு. இங்கே வந்து நவநீத கிருஷ்ணனும் வந்து ஒரு விக்கிரகமாக இங்கே உண்டு. ரொம்ப ரம்யம் பொருந்திய இடம். நீங்கள் சென்னையில் இருக்க மாதிரியே தெரியாது. இதை நீங்கள் போய் பார்த்துட்டு அனுபவிச்சுட்டு வாங்க. அதுவும் ஈஸ்வரன் கோயிலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கிளி சத்தம் அவ்வளோ ரம்யமாக இருக்கும். சென்னையில் ரொம்ப இந்த மாதிரியான ஒரு அட்மாஸ்பியர் பார்க்குறது அப்படின்றது ரொம்ப அரிது. இங்கே இருக்க குளம் வந்து புஷ்கரணி வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. பெருமாள் கோயில் நம்ம ஆரம்பித்தோம். இந்த கோயிலில் கருடக்குடி சித்தர் அப்படின்றது வந்து ஆண்டாள் சன்னதிக்கு எதிர்க்க தூணில் இருப்பார். கருடக்குடி சித்தருடைய விசேஷம் என்ன அப்படின்னா, அவரை வந்து நம்ம பார்த்துட்டு அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா இந்த கண்ணில் ஏற்படுகின்ற குறைபாடுகள் எல்லாம் நீங்கிறதா ஐதீகம். இது உண்மையும் கூட, அது டவுட்டே கிடையாது. ஆனால் இந்த கோயிலில் ரொம்ப விசேஷமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நெல்லி மரத்துக்கும் துளசிக்கும் கல்யாணம் அப்படின்றது பண்ணி வைப்போம். இது இன்னி அளவிலையும் டெய்லி ரெகுலராக நடக்கிறது. சுவாதி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இந்த இப்போ தாத்தீஸ்வரர்னு இவருக்கு பேரே வந்து தார்த்தை அப்படின்னாலே நெல்லி மரம் தான். அங்கே இருக்க கோயிலுடைய மரமும் வந்து நெல்லி மரம் தான். இந்த கோயில்லையும், அதாவது பெருமாள் கோயில்லையும் நெல்லி மரங்கள் ஏராளமாக இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஆண்டாள் கோயிலில், ஆண்டாள் சன்னதியில் அங்கே இருக்க கருடகுடி சித்தர் எதிர்க்கியே தூணில் பொறிக்கப்பட்டிருப்பார். ஆண்டாளை பார்த்துட்டே தான் நரசிம்மர் இருப்பார். சுந்தரவல்லி தாயார் தென்மேற்கில் இருப்பாள். நடுவில் வந்து பெருமாளுடைய சன்னதி. இங்கே எல்லாமே உண்டு. ஆஞ்சநேயர்லேருந்து எல்லாருடைய விக்கிரகங்களும் உண்டு. சுவாதி அன்னைக்கு நீங்கள் பெருமாளை போய் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் மாற்றம் அப்படின்றது உண்டு. சுவாதி நட்சத்திரத்துக்கு மிக உகந்த கோயில் அப்படின்னா நம்ம சுந்தரவல்லி தாயார் கருடா சித்துக்காடில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில். அது வந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஒரு முன்னாடி ஒரு 5 மினிட்ஸில் வந்து நீங்கள் ஈஸ்வரனை பார்க்கலாம். இந்த ஈஸ்வரன் கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த தாத்தீஸ்வரர் கோயில். இந்த கோயிலில் சித்தர்கள் வந்து வழிபட்டதாக ஐதீகம். சித்தர்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா படுக்கை ஜடாமுனி சித்தர், அதே போல் பிராண தீபிகா சித்தர், இவர் ரெண்டு பேருக்கும் தனி சன்னதி உண்டு. ஆக்சுவலாக இந்த கோயிலில் வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஜென்ரலாக எல்லாராலையும் இந்த கோயிலில் போய் வழிபடுறது அப்படின்றது வந்து சாத்தியம் கிடையாது. ஈசனுடைய அருள் இருந்தால் தான் அவசியம் வந்து இந்த கோயிலுக்கு நம்ம போய் அவரை போய் பார்த்து வர முடியும். இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், கிட்டத்தட்ட ஒரு 800 வருஷங்கள் பழமை வாய்ந்தது. பெருமாள் கோயில் 975 அப்படின்னு அங்கே பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் ஈஸ்வரன் கோயிலை பொறுத்தவரையிலும் அங்கே வந்து நவகிரகங்கள் கிடையாது. இந்த கோயிலுடைய மிகச்சிறப்பு என்னுடைய அறிவுக்கு என்னன்னு சொல்லணும் அப்படின்னா, நம்ம வைணவத்துக்கு எப்படி ராமானுஜரோ சைவத்துக்கு ஆதிசங்கர். ஆதிசங்கர் அவருடைய கால் வந்து பட்டு இங்கே அவர் வந்து பூஜை பண்ணி அவருக்குன்னு தனியாக ஒரு சன்னதியும் இருக்குது. அவர் இங்கே வந்துட்டு போனதாக ஐதீகம். ஆதிசங்கர் இங்கே வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணி ஒரு 2 நாள் தங்கி இங்கே வந்து விரதம் இருந்து வழிபட்டதாக இந்த கோயிலில் சொல்லப்படுறார். ஸோ ஆதிசங்கரர் இங்கே வந்திருக்கார் அப்படின்னாலே நிச்சயமாக அது வந்து ஒரு சக்தி வாய்ந்த மண். என்னுடைய அனுபவத்தில் நான் ஒரு 2-3 வாட்டி 3-4 வாட்டி போயிருக்கேன் இந்த கோயிலுக்கு. இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்தேன். அங்கே இருக்க அந்த கிளிகளுடைய சத்தம் எல்லாமே வந்து பறவைகள் மூலியமாக தான் எங்கள் சித்தர்கள் வந்து நமக்கு அருளை கொடுக்குறா அப்படின்றது என்னுடைய கணிப்பு. அவ்வளோ எக்கச்சக்கமான ரம்யமான கிளிகள், அவ்வளோ அந்த அதனுடைய சவுண்ட், அந்த அதனுடைய